சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதினுள் ஒரு ரகசியத்தை வைத்து பூட்டி உள்ளாய். அதை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? என் குழந்தைகள் அறிந்தது எனக்கு மட்டும் தெரியும் அல்லவா? அதில் நீ எந்த முடிவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். அதில் ஒரே பதற்றமாக இருக்கிறாய். அப்பா, இந்த விஷயம் எப்பொழுது நடக்கும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். அதில் எனக்கு இந்த வெற்றியை தாருங்கள் அப்பா என்றும் என்னிடம் சொல்லுகிறாய். எனக்கு மிகவும் பிடித்தது, என் மனதிற்குள் மிகவும் நெருக்கமானது அந்த விஷயம் அப்பா என்று என்னிடம் மன்றாடி கேட்கின்றாய். என் குழந்தையே, உனக்கான தேவைகளை நான் பூர்த்தி செய்யத்தானே நான் இங்கு இருக்கிறேன். ஒவ்வொரு தேவைகளும் உன் தேவைகள் அறிந்து நான் அதை பூர்த்தி செய்கிறேன். எது எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். கிடைக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் என்று நான் உன்னிடம் உறுதியாக சொல்கிறேன். நீயோ அதை இப்பொழுதே என் கைகளுக்கு தந்து விடுங்கள் என்று என்னிடம் அவசரப்படுகிறாய். உன் பக்கத்தில் இருந்து பார்த்தால் உன்னுடைய அவசரமும் நியாயமானதாகத்தான் தோன்றுகிறது. ஆனால் என்ன செய்வது? கர்ம வினையின் பலன்கள் அனுபவித்து தானே ஆக வேண்டும். அது இல்லை என்று நாம் சொல்ல முடியாது அல்லவா? நீ எந்த விஷயத்தில் முடிவு எடுத்தாலும் நிதானமாகவே இரு. சில நேரங்களில் நீ இப்பொழுது எடுக்கும் முடிவு நமக்கு சரியானதாக தோன்றலாம். ஆனால் பிற்காலத்தில் நாமே நினைப்போம், ஏன் நாம் இப்படி முடிவு எடுத்தோம் என்று. ஏனென்றால் நாம் அந்த முடிவில் அவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்று உனக்கு அப்பொழுதுதான் தெரிய வரும். ஆகையால் தான் சொல்கின்றேன், நீ என்ன செய்தாலும் எதை செய்தாலும் நிதானமாக இருக்க வேண்டும் என்று. அதிகபட்ச கோபத்தில் எடுப்பதும் சிறந்த முடிவு ஆகாது. அதே மாதிரி அதிக அன்பு இருக்கும் நேரத்திலும் முடிவு எடுக்கும் நேரத்தை கொஞ்சம் தவிர்த்துவிடு. உன் தனிமையில் இருந்து நாம் இப்பொழுது செய்யும் செயல் சரியானதா தவறானதா என்று யோசித்து சிந்தித்து செயல்படு. நீயோ இப்பொழுது இருக்கும் நிலைமையை அறிந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறாய். ஆனால் நீ மற்றவர்கள் ஒப்பிடுகையில் எவ்வளவு தூரத்தில் உயர்ந்திருக்கிறாய் என்று பார்த்தால் தான் தெரியும். இப்பொழுது இருக்கும் நிலைமையை பற்றி எதையுமே சொல்ல தேவையில்லை. உனக்கானதை நான் தந்தே தீருவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.